அமெரிக்கால படிச்சு முடிச்ச வெளிநாட்டு மாணவர்கள் அங்கேயே ஜாப் ஆஃபரும் வாங்கியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு புதிய குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ us யூனிவர்சிட்டியில எஃப் ஒன் student visa மூலியமா படிச்சு முடிச்சவங்க அங்கேயே வந்து H one B visa lottery மூலமா அவங்களுக்கு ஒர்க்கு கிடைச்சிருக்கும். இந்த H one B visa October ஒன்ல இருந்து வேலிட் ஆகும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல என்ன பிரச்சனை, இதுல என்ன சிக்கல் வரப்போகுது அப்படின்னு கேட்டா, இவங்க இப்போ படிச்சு முடிச்சுட்டு அவங்களோட சொந்த நாடுக்கோ இல்லை வெளியே வேற எங்கேயாவதோ போயிருப்பாங்க அமெரிக்காவை விட்டு. அவங்க திரும்ப வரும்போது எந்த விசாவை யூஸ் பண்ணணும்? ஹெச் ஒன் பி விசா வந்து அக்டோபர்ல இருந்து தான் வந்து வேலிடு. இப்போ இந்த எஃப் ஒன் ஸ்டூடெண்ட் விசா வந்து செல்லுபடி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு புது ஃபியர் அவங்களுக்கு வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து us யூனிவர்சிட்டியில படிச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அமெரிக்காலே ஒர்க் கிடைக்குது. சில நாட்கள் நம்மளோட ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. படிச்சு முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து அக்டோபர் மந்த்துக்கு முன்னாடியே வரணும். அக்டோபர்ல இருந்து தான் அந்த visa H one B visa valid ஆகுது. ஆனா நான் அக்டோபருக்கு முன்னாடியே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நான் அமெரிக்காவுக்கு வரணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்க எந்த விசாவை பயன்படுத்தி வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கு. அவங்களோட அந்த விசா வந்து அக்டோபர் மந்த்ல இருந்து தான் வந்து வேலிட். அதனால இப்போ அவங்களோட எஃப் ஒன் ஸ்டூடெண்ட் விசா வந்து செல்லுபடி ஆகாது. அப்போ எதை வச்சு நான் அமெரிக்காவுக்கு முன்னாடியே வரணும்னா எந்த விசாவை யூஸ் பண்ணணும்? Suppose F one student visa use பண்ணா நான் அமெரிக்காவுக்குள்ள வர முடியாதோ அப்படிங்கிற ஒரு குழப்பமான சுச்சுவேஷன்ல இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அக்டோபர் மந்த்துக்கு முன்னாடியே வராங்க அப்படின்னா ஏர்போர்ட்ல என்ன நடக்கலாம் அப்படின்னா, உங்களோட ஹெச் ஒன் பி ஸ்டாம்பிங் முடிஞ்சிச்சு, So H one B visa தான் உங்களுக்கு வந்து வேலிட் ஆனது, நீங்க எப்படி வந்து எஃப் ஒன் ஸ்டூடெண்ட் விசா வச்சு இப்போ உள்ள வரலாம் அப்படிங்கிற கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ எஃப் ஒன் விசா வச்சிருக்கிறீங்க, அது வேலிட் அப்படின்னு அந்த இமிகிரேஷன் ஆஃபீஸர் வந்து சொல்லலை அப்படின்னா நீங்க மறுபடியும் உங்களோட நாட்டுக்கே திரும்பி போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். சிலரை அனுமதிக்காம திருப்பி அனுப்ப சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ ஹெச் ஒன் பி ஸ்டாம்பிங்கை வந்து அக்டோபர் மந்த்துக்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க, உடனே இப்ப பண்ண வேணாம். ஏன்னா நீங்க ஸ்டூடெண்ட் விசா வச்சு நீங்க போய்க்கலாம். நீங்க வந்து H one B stamping update பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க அப்டேட்டட் ஆயிட்டீங்க, நீங்க இப்ப ஸ்டூடெண்ட் கிடையாது, இந்த விசாவை யூஸ் பண்ணி தான் வரணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால ஹெச் ஒன் பி ஸ்டாம்பிங்கை லேட்டா பண்ணுங்க அப்படிங்கிறத அட்வைஸா சொல்றாங்க. அதே மாதிரி டிஎஸ்ஓல வந்து கேப் கேப் எக்ஸ்டென்ஷன் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இன்னும் என்ன அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா, எஃப் ஒன் ஸ்டூடெண்ட் விசா வச்சிருக்கீங்க அப்படின்னா அக்டோபர் ஒன்னு வரைக்கும் வெளியே போக வேண்டாம், வேற நாடுகளுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் வெளியே போயே ஆகணும், வேற நாட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னா ஹெச் ஒன் பி ஸ்டாம்பிங்கை லேட்டா பண்ணுங்க அப்படிங்கறத சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஹெச் ஒன் பி ஸ்டாம்ப் செய்த பிறகு செப்டம்பர் இருபதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ நீங்க என்ன ஒரு டெசிஷன் எடுக்கிறதா இருந்தாலுமே சரி, அங்க இருக்கக்கூடிய லாயர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணணும். ஸோ இப்போ சட்ட விதிகள் எல்லாமே கடுமையாக்கப்பட்ட சூழ்நிலையில எதுவா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்றது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த நேரத்துல நீங்க டிராவல் பண்றதே போய் உங்களுக்கு ரிஸ்கா முடியும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ அமெரிக்காலே படிச்சுட்டு அங்கேயே வந்து இப்போ H one B visa lottery மூலமா உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சிக்கலுமே இருக்கு. இதையுமே பார்த்து கரெக்டா பண்ணணும், லாயர்ஸோட அட்வைஸ் வாங்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லியிருக்காங்க.